Namma Bhoomi namma samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. புது வருடம் பிறக்கிறது அப்படிங்கும்போது நம்முடைய மனமும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கடந்த ஆண்டுகள் எப்படி இருந்ததோ அது போய்விட்டு போகிறது. வருங்காலமாவது இந்த வருகின்ற புது ஆண்டாவது நமக்கு மனமகிழ்ச்சியை தருவதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்கும் உள்ளதுதான். அப்படி மனசு மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம பண்ணணும். வர்றதை அப்படியே ஏற்றுக்கணும். அப்போ தான் மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். அது போக வீட்டில் சில மங்கள பொருட்களை வச்சு இந்த புத்தாண்டு அதுவுமா நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த ஆண்டு மகிழ்ச்சியாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த செல்வ வளம் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ அன்றைய தினத்தில் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம எந்தெந்த பொருட்களை வாங்கி வந்து வீட்டில் பூஜை அறையில் வச்சு பூஜை செய்யணும் அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க இருக்கோம். இப்போ ஒரு தாம்பூலம், அந்த தாம்பூலத்தில் சிவப்பு பட்டு, இப்போ பட்டு துணி வாங்க முடியல அப்படின்னா சிவப்பு நிற ரவிக்கை மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த ரவிக்கை துணியை வந்துட்டு அதில் தாம்பூலத்தில் விரித்து அதில் இந்த பூஜை பொருட்கள் எல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. விரலி மஞ்சள் ஒன்று இருந்தால் போதும். கண்ணாடி, சின்ன கண்ணாடி, மஞ்சள் கயிறு, நம்ம சுமங்கலிகள் கழுத்தில் அணிந்து கொள்வார்கள் அல்லவா, அந்த மஞ்சள் கயிறு. அதே போல் மஞ்சள் குங்குமம் சின்ன சின்ன பொட்டலங்களாக போட்டு வச்சுக்கணும். ஒன்றோட ஒன்று கலந்துராமல் மஞ்சள் குங்குமம் அதில் இருக்கணும். கொஞ்சமாக பச்சை கற்பூரம் அதில் வச்சிடணும். அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியம் சிவப்பு நிற கண்ணாடி வளையல்கள், சிவப்பு அல்லது பச்சை இந்த இதில் கண்ணாடி வளையல்கள் அதில் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அதே போல் வெற்றிலை பாக்கு தட்சணையோடு வைக்கணும். வெற்றிலை பாக்கு அப்படிங்கும்போது நம்ம வெற்றிலை பாக்கு வச்சு அதுக்கு மேலே தட்சணை 11 ரூபாய் அல்லது 1.25 ரூபாய் வைக்கிற பழக்கம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து தட்சணை அதில் வைத்து கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ நம்ம வீட்டில் புதுசாக ஏதாச்சும் தங்கம் ஸ்வர்ணம் நம்ம வாங்கியிருக்கோம் அல்லது வெள்ளி பொருள் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த பொருட்களையும் அதில் வைக்கிறது இன்றைய தினத்தில் சிறப்பு. இல்லை நாங்கள் எதுவுமே வாங்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்கோ அதை அங்கே வைங்க. அது நம்ம திருப்பி நம்ம தான் எடுத்துக்க போகிறோம். அதனால் நீங்கள் அதில் வைக்கிறது நல்லது. இப்போ இந்த தாம்பூலத்தில் மல்லிகைப்பூ அல்லது தாமரை ரெண்டுக்குமே ஆகர்ஷண சக்தி ரொம்ப அதிகம். அதனால் மல்லிகைப்பூ கிடச்சிது அப்படின்னா மல்லிகைப்பூ அதில் வைக்கலாம். இல்லை தாமரை உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த தட்டில் தாமரை வைக்கலாம்.
இதெல்லாம் வச்சதுக்கப்புறமா பக்கத்தில் அரச இலை கிடச்சதுன்னா நீங்கள் பறித்து அதை நல்லா சுத்தப்படுத்திட்டு, இப்போ நம்ம விளக்கேற்றுவோம் இல்லையா, சில பேர் அந்த மனை வச்சுருப்பீங்க, இல்லை சின்ன தட்டு வச்சுருப்பீங்க. அப்படியே இருந்தாலும் அதுக்கு கீழே விளக்குக்கு கீழே அரச இலை இருக்கிற மாதிரி வச்சு மேலே அகல் விளக்கு வச்சு திரி போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கை ஏற்றணும். இது வந்துட்டு ஒரு முறை. இதை நம்ம கடைப்பிடிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பூஜையானது சிறக்கும். இப்போ இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது யாரெல்லாம் அங்கே இருக்கணும்னா குடும்ப சகிதமாக இருங்க. காலையில் எந்திரிச்சு நம்ம புத்தாண்டு அதுவுமா வந்து நம்ம வழிபாட்டை செய்யும் போது குடும்பத்தில் இருக்க அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த இடத்துல நின்று இறை நாமங்களை சொல்லி, சிவபெருமானை பிடிச்சிருக்கா இஷ்ட தெய்வமாக இருந்தால் சிவபெருமானோட ஸ்தோத்திரங்கள், பெருமாளை பிடிச்சிருந்தா பெருமாளோட ஸ்தோத்திரங்கள், இல்லை குலதெய்வத்தை பிடிச்சிருந்தா குலதெய்வத்தோட ஸ்தோத்திரங்கள். இறைவன் ஒருவர் தான். அதனால் நம்ம இறைவனை மனதார நினைத்து தியானித்து போற்றி பாடி தூப தீபமெல்லாம் காமிச்சு நீங்கள் வழிபாட்டை முடிச்சுக்கலாம். இல்லை நாங்கள் நைவேத்தியம் வைக்கிறதுக்கெல்லாம் பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அன்னைக்கு ஏதாவது இனிப்பு பலகாரம் நம்மளால் செய்ய முடியுதுன்னா செய்யலாம். குறைஞ்சபட்சம் வெல்லம் கலந்து பாயாசம், அப்படி இல்லையா அந்த நாட்டு சக்கரை இருக்குள்ள அந்த நாட்டு சர்க்கரையாவது அந்த இடத்துல வச்சு வழிபாட்டை செய்யுங்க. கண்டிப்பாக இது பலனுள்ள வகையில் இருக்கும். இது புத்தாண்டுன்னு மட்டும் கிடையாது, நம்ம தமிழ் மாதங்கள் பிறக்கிறதல்லவா, அந்த தமிழ் மாத பிறப்புகளிலே இப்படி நாம் வழிபடும் பொழுது கண்டிப்பாக அதற்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் நமக்கு சாதகமானதாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்போ இந்த பொருளையெல்லாம் வீட்டிலே வைத்து வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அதற்கான பலன் உங்களுக்கு கைமேல் கிடைக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள் நண்பர்களே. மறக்காமல் இந்த பதிவு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.
Namma Bhoomi namma samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.